Hi hello friends, welcome to Kodak cooking. தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்ஸ் இருந்தாலும் ஒரு சில கார வகைகள் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இனிப்பு கூட காரமும் கலந்து சாப்பிட்றதுல அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டை. பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி அதே மாதிரி கிறிஸ்பினஸோடு நம்ம இன்றைக்கி செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். தட்டை செய்கிறதுக்கு 2 கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்லேயே அரைச்ச அரிசி மாவு, நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இது ஒரு கடாயில் எடுத்துகிட்டு நல்லா கோல மாவு பதத்துக்கு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். நம்ம கோலம் போடும்போது எந்த அளவுக்கு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுங்க. இப்போ நான் கட்டையில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அது மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச அரிசி மாவை ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஜல்லடை வச்சுட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. 1/4 கப் எடுத்துகிட்டு நீங்கள் அரைச்சிட்டு சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். அதையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஜலிச்சது எல்லாத்தையும் இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட மசாலா சேர்க்குறதுக்காக மிக்சி ஜாரில் 6 பல் பூண்டு தோல் நீக்காமல் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இது கூடவே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு சுற்று விட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துட்டா போதும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இது கூட இந்த மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பச்சைக்கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாசிப்பருப்பையும் 2 டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டுமே 1 மணி நேரம் ஊற வச்சிட்டதுக்கப்புறம் இதில் கலந்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், கலராக இருக்கணுங்கிறதுக்காக. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வெண்ணெய் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மாவு விரவி விடுங்க. மாவு நல்லா கையில் இது மாதிரி விரவி விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் இப்படி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொழுக்கட்டை மாதிரி கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த புடி பக்குவத்தில் வரணும். இப்போ இது கூட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்க போகிறோம். தண்ணியை ஒரேடியாக ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு தண்ணியை தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி மாவு சாஃப்டாக வரணும். கையில் தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ தட்டையை நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். கையில் எண்ணெய் தடவிட்டு அப்படியே உள்ளங்கையிலேயே வச்சு குட்டி குட்டி தட்டையாக இருந்ததுன்னா உள்ளங்கையிலேயே நீங்கள் வச்சு தட்டிடலாம். இல்லை பெருசாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பூருக்கட்டையில் லைட்டாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இல்லாட்டினா ஒரு மூடி இருந்ததுன்னா கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். தட்டை வந்து கொஞ்சம் மெலிசாக வரணும். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமும் இல்லாமல் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா உங்களுக்கு கையில் தட்டை வரல அப்படின்னிங்கன்னா இது மாதிரி குண்டால பின்னாடி லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிட்டு அடியில் ஏதாவது பேப்பர் மாதிரி ஏதாவது வச்சுட்டு அப்படியே தட்டி எடுங்க. அந்த குண்டாவோட அடி பாகத்தோட ஷேப்பு அப்படியே உங்களுக்கு வரும். இது மாதிரி ஒவ்வொன்றையும் சின்ன சின்ன ரவுண்டாக பண்ணிவிட்டு தட்டி தட்டி ஒரு காட்டன் துணியில் வச்சுட்டாலும் சரி, இல்லை ஒரு பேப்பரில் வச்சுட்டாலும் சரி, அந்த ஈரப்பதம் எல்லாமே உறிஞ்சி எடுத்துரும். ஒவ்வொன்றா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி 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 அந்த காட்டன் துணியிலையோ இல்லை நீங்கள் பேப்பர் டிஷ்யூ பேப்பர்லேயோ அது மாதிரி வச்சுருங்க. அடியில் இருக்க ஈரம் எல்லாம் உறிஞ்சி எடுத்துடலாம். எல்லாத்தையும் தட்டி எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சுட்டு ஓட்டைகள் போட்டு விட்டுருங்க. லைட்டாக ஒரு ஓட்டை ப்ரெஸ் பண்ணி விட்டு போட்டு விட்டுருங்க. இது மாதிரி போடும்போது உப்பி வர்றப்போ நல்லா பூரி மாதிரி உப்பி வராமல் தட்டை மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக வரும். அதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போடுறோம். இப்போ ஹோல்ஸ் போடாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக உப்பி வர மாதிரி இருக்கும். அதனால் குட்டி குட்டி ஹோல்ஸு சும்மா கொஞ்சமாக நீங்கள் ஃபோக்ஸ் வச்சு போடும்போது தட்டை நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஃப்ளாட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே தட்டி எடுத்தாச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா முறுக்குக்கு மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது நல்லா மிதமான சூட்டில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது நல்லா சலசலன்னு சவுண்டு வர அளவுக்கு நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே நிமிஷத்தில் குட்டி குட்டி தட்டையாக வீட்லேயே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தட்டை. கண்டிப்பாக இந்த வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி தட்டி வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வேலைகள் ரொம்ப ஈஸி. எண்ணெயில் போட்டு போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். ஒவ்வொரு பேட்சாக இது மாதிரி போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்ல காயின் ஷேப்பில் நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் என்ன வேணால் பொருள் அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எள்ளு கூட இதில் சேர்த்துருக்கேன். அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் எள்ளு வேணாலும் வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம், கருப்பு எள்ளு வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சு எடுக்கும்போது நல்லா மசாலா உள்ளே இறங்கி ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை வறுத்துட்டு மேலே சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த தட்டையை நீங்கள் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு அசத்துங்க. உங்கள் குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Kodak cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய்.